அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்கள் மேல் பைத்தியமாகவே மாறிடுவாங்க, பயந்துராதீங்க. அதாவது உங்கள் நினைவாகவே இருப்பாங்க. இதனுடைய அர்த்தம் அதுதான். பைத்தியமாகனாக்க உடனே பைத்தியம் பிடிச்சவங்க மாதிரி ஆயிடுவாங்கன்னு நினச்சி பயப்பட வேண்டாம். அப்படிப்பட்ட முறைகள் கிடையாது. இது உங்கள் நினைவால் ஏங்கி தவிக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இந்த வசிய எந்திரத்தை எப்படி பயன்படுத்துறது, எந்த நாளில் பயன்படுத்தினா நல்ல ரிசல்ட் கிடைக்கும், இதை பற்றி நான் தெளிவாக சொல்லிடுறேன். கொஞ்சம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். மூன்று நிமிடங்கள் தான் போகும், அதுக்கு மேலே போகாது. இது வந்து ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. ஏமாற்றப்பட்டவங்க பயன்படுத்தக்கூடியது. ஏமாற்றப்பட்டவங்கன்னா யார்? ஒருத்தரை காதலிச்சுட்டு அவங்கக்கிட்டேருந்து ஏமாந்து போனவங்க. பழக்கின மாதிரி பழகி திடீர்னு ஏமாற்றிட்டு, இல்லை எனக்கு இஷ்டம் இல்லை, நீ வேறு யாராவது கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க பாருங்கள். அதில் பாதிக்கப்பட்டவங்க, ஏமாற்றப்பட்டவர்கள், ஏமாந்து போனவர்கள் யாரோ அவங்க பயன்படுத்துங்க. உங்களை ஏங்க வச்ச அந்த நபரை நீங்கள் ஏங்க வைக்க வேண்டிய காலம் வந்து விட்டதுன்னு நினச்சிக்கோங்க. அப்படி ஒரு பவர் இதற்கு இருக்குது. உங்களை ஏமாற்றினவங்கள உங்கள்கிட்ட சரணாகதி அடைய வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பு. கணவன் மனைவி அடிக்கடி பிரச்சனை வருது, சண்டை சச்சரவுகள் வருது, பிரிஞ்சு போகிறது, மறுபடியும் ஒன்றா இருக்கிறது, மறுபடியும் சண்டை வந்து பிரிஞ்சு போகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும்னாக்கா இந்த வசிய முறையை கையாளுங்க. பொதுவாக நம்முடைய சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா வசிய முறைகள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒன்று புதைக்கிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா எரிக்கிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா மரத்தில் மாட்டி தொங்க வர்ற மாதிரி இருக்கும், இல்லைன்னா பாரமான பொருளை கீழே வைக்கிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா நீங்கள் விரும்புனவருடைய சென்று வரும் வழியில் புதைக்கிற மாதிரியோ அல்லது எரிச்சி சாம்பல் அந்த இடத்துல போகிற மாதிரியோ இருக்கும். ஆனால் இந்த வசிய முறை மூன்று விதமாக நீங்கள் பயன்படுத்தணும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நமக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுங்க. பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாதிக்கப்பட்ட நபர்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. மூன்று எந்திரங்கள் வரையணும். எந்த கலர் பேனாவால் கூட வரையலாம். ரொம்ப பெரிய இயந்திரம்லாம் வரைய வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. உங்கள் மொபைல் சைஸ் அளவுக்கு பாதி பாதி சைஸில் பேப்பர் மூணு பேப்பர் கட் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணாத பேப்பராக ஒயிட் கலர் பேப்பராக இருக்கணும், ப்ளெயின் பேப்பராக இருக்கணும். நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி முடிச்சப்புறம் பெயர்கள் கீழே எழுதணும். நீங்கள் விரும்பும் நபர் ஆணாக இருந்தால் ஆணோட பேர் மேலே எழுதுங்க, உங்கள் அது கீழே உங்கள் பேர் எழுதுங்க. நீங்கள் விரும்பும் நபர் பெண்ணாக இருந்தால் பெண்ணோட பேர் எந்திரத்துக்கு மேலே எழுதுங்க. அதுக்கு அதாவது எந்திர எந்திரம் வரைஞ்சி அதில் கீழே ஃபஸ்ட்டு பெண்ணோட பேர் எழுதி அது கீழே உங்கள் பேர் எழுதுங்க. மூன்று எந்திரங்கள் இந்த மாதிரி வரைங்க. ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி தினங்கள்லாம் பண்ணலாம். அஞ்சு நாட்கள் ஏதாவது டைமிங்கே கிடையாது, எப்போ வேணாலும் பண்ணலாம்.
வரைஞ்சி மூன்று எந்திரங்கள் வரைஞ்சி முடிச்ச அப்புறம் மந்திரங்கள்லாம் எதுவும் கிடையாது. ஒரு எந்திரத்தை மடித்து உங்கள் கூட வச்சுக்கோங்க. ஒரு எந்திரத்தை வந்து நீங்கள் சின்ன நூலில் கட்டி ஏதாவது பெரிய செடியோ அல்லது மரத்துலேயோ மாட்டி தொங்க விட்டுருங்க. மூன்றாவது எந்திரத்தை புதைக்கணும். இது வந்து எல்லாமே ஒரே நாளில் பண்ணணும், ஒரே டைமில் பண்ணணும். அதனால் நாள், நேரம், கிழமை, டைமிங்கு எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் இதை பண்ணுங்கள். வெளியே மாட்டி விடுறவங்க, புதைச்சி விடுறவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா அந்த இடத்துல உட்காந்து பண்ணி அங்கேயே வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம். இந்த வசிய முறையை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட இடத்துல உட்காந்து தான் பண்ணணுங்கிற அவசியம்லாம் எதுவுமே கிடையாது. அது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் பண்ணக்கூடிய மரத்தில் மாட்டி விடக்கூடிய ப புதைக்கக்கூடிய இடத்துல கூட நீங்கள் உட்காந்து பண்ணலாம். மூன்று இயந்திரங்கள் வரைஞ்சிக்கோங்க. அஞ்சு நிமிஷம் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகவே ஆகாது. ரொம்ப பெரிய வேலைலாம் எதுவும் கிடையாது. மூன்று பேப்பர், ஏதாவது ஒரு கலர் பேனா, எந்திரத்தை வரைங்க, பேரை போடுங்க, ஒன்று உங்கள் கூட வச்சுக்கோங்க, ஒன்று அந்த இடத்துல வச்சுருங்க. சின்ன கயிறு இருந்தால் ஒன்று அந்த கயிறில் அந்த எந்திரத்தை கயிறில் கட்டி அங்கேயே ஏதாவது பெரிய செடியோ மரத்துலேயோ மாட்டி விட்டுருங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு வேலை. உடனே பலன் தரும். அன்றைக்கி இரவு அவங்க தூக்கம் இல்லாமல் தவிப்பாங்க. உங்ககிட்ட பார்க்க, உங்களை பார்க்கறதுக்கும் பேசுறதுக்கும் பழகிறதுக்கும் துடிப்பாங்க. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. இப்போ இயந்திரத்துக்கு வந்துடும். ஒரு பெரிய பாக்ஸ் போடுங்க, அதுக்குள்ளே ஒரு சின்ன பாக்ஸ் போட்டு பெரிய பாக்ஸ் கூட கனெக்ட் பண்ணிவிடுங்க. நாலு கோடுகள் கிராஸ் கிராஸாக போட்டு ஃபஸ்ட்டு அறுபது ஃபஸ்ட்டு எழுநூற்றி ஐம்பத்தாறு நடுவில் போடுங்க, அதுக்கு மேலே ஸ்டார் போடுங்க, அதுக்கு கீழே ஸ்டார் போடுங்க, அதுக்கப்புறம் மேலே அறுபத்தொம்போது, ரைட் ஹேண்ட் சைடு எண்பத்தி ரெண்டு, அதுக்கு கீழே பத்தொம்போது, அதுக்கப்புறம் ஐம்பத்தி ஆறு போட்டு நாலு மூலைகளையும் ப்ளஸ் போட்டு ரவுண்டு போட்டு லாக் பண்ணிவிடுங்க. Right hand side, left hand side, கீழே ரைட் ஹேண்ட் சைடு, மறுபடியும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு போட்டு பேர்கள் போடணும். பேர் வந்து நீங்கள் விரும்பினோட பேர் எந்திரத்துக்கு கீழே முதல்ல எழுதி, ஆணாக இருந்தால் பின் போட்டு அவங்க அம்மா பேர், பெண்ணாக இருந்தால் பின்த்தை போட்டு அவங்க அம்மா பேர் போட்டு கீழே உங்கள் பேரை போட்டுக்கோங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. பயன்படுத்துங்க நண்பர்களே, நிச்சய வெற்றி ஒரே நாளில் கிடச்சிரும். நல்ல பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை. மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.